ஒரு ஜாதகத்துல வந்து guru bhagavan பாதிக்கப்பட்டிருக்காரு அப்படின்னா ஜாதகர் எப்படி இருப்பாங்க? ஒரு ஜாதகத்துல வந்து குரு பாதிக்கப்பட்டிருந்தா இந்த பெரிய கௌரவ இழப்பு, அதாவது பெரிய ஒரு கௌரவமான குடும்பத்துல இருந்து வந்திருப்பாங்க. அவங்க பாத்தீங்கன்னா வாழ்க்கையில வந்து நிறைய விஷயங்களை வந்து இழந்து அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஊரை விட்டு வந்து தலைமறைவான வாழ்க்கை வாழ்றது. ஓகேங்களா? ஒரு குரு வந்து ஒரு ஜாதகத்துல ஒருத்தவங்க கெட்டு போயிருந்தா என்னென்ன மாதிரியான வந்து அமைப்பு வருதுன்னு பாத்துக்கோங்க. இந்த மாதிரி ஊரை விட்டு ஓடி ஓடி வர்றது, தலைமறைவான வாழ்க்கை வாழ்றது, ஒரு குழந்தை பாதிப்பா, குழந்தை இல்ல உங்களுக்கு, இல்ல புத்திர சோகம் இருக்கு. புத்திரன்னாலே வந்து பாத்தீங்கன்னா புத்திரக்காரகனே வந்து பாத்தீங்கன்னா guru bhagavan தான். ஒரு பெரிய நோய்க்கான ஒரு அஸ்திவாரம், அதாவது கேன்சர் இந்த மாதிரியான நோய்க்கெல்லாம் வந்து காரகம் வந்து பாத்தீங்கன்னா guru bhagavan தான். குருவோட மாந்தி இருக்கு, குரு கெட்டு போயிருக்கு, இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கேன்சர் பாதிப்பு வரக்கூடிய அளவுக்கு வந்து மிகப்பெரிய தாக்கத்தை உங்களுக்கு வந்து அஹ் குருவோட வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் மாந்தியும் இருக்கு, அந்த வீட்டுல பரலும் கம்மியா இருக்குன்னா நிச்சயமா உங்களுக்கு வந்து கேன்சர் வரக்கூடிய அளவுக்கு வந்து ஜாதகத்துல பாதிப்பு இருக்கு இந்த குரு பகவானால, இல்லைங்களா? சோ அந்த மாதிரியான ஒரு அமைப்பு வந்து ஒரு ஜாதகம் இருக்கும். குழந்தை வந்து இப்போ குழந்தை பிறக்காதது மட்டும் வந்து பாத்தீங்கன்னா புத்திர தோஷம் கிடையாது. குழந்தை பிறந்து அந்த குழந்தையால வர மன உளைச்சல், அந்த குழந்தைகள் வந்து பிரிந்து வாழக்கூடிய தன்மை, ரொம்ப வருஷம் பாத்தீங்கன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த பெத்தவங்க வாழ்ந்து ப பராமரிச்சிருப்பாங்க, அந்த குழந்தைய பார்த்திருப்பாங்க. ஆனா வந்து பாத்தீங்கன்னா அவங்க ஊரை விட்டு ஊர் போய் வேற அங்க அங்க அந்த மதத்தினரை வந்து கல்யாணம் பண்ணிட்டு இவங்களை வந்து பார்க்காத தன்மையும் வந்து பாத்தீங்கன்னா புத்திர தோஷம் தான். நிறைய பேரை பார்ப்போம். இந்த ஒரு ஒரு கரெக்டான காலகட்டத்துல அந்த கஷ்டப்பட்டு படிக்க வச்சு அந்த குழந்தைய வந்து இழக்கக்கூடிய சூழ்நிலை நான் வந்து என் கிளைண்ட்ஸ் எல்லாம் வந்து பார்த்திருக்கேங்க. அந்த அளவுக்கு வந்து ஒரு குழந்தை வந்து புத்திர தோஷத்தை மாதிரி ஒரு தோஷமே கிடையாதுங்க. guru bhagavan பாதிக்கப்பட்டிருக்காரு உங்க ஜாதகத்துலனா புத்திர தோஷம் இருக்கிறவங்களுக்கு தான் அந்த வலி என்னன்றது வந்து தெரியும். அதுவும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு கல்யாணம் ஆகி ஒரு விஷயம் நடந்தாலும் சரி, கல்யாணத்துக்கு முன்னாடி நடந்தாலும் சரி, ஒரு புத்திர சோகம்ங்கிறதே அது பிறந்த குழந்தையா இருந்தாலும் சரி, புத்திர சோகம்ங்கிறதே வந்து மோசமான ஒரு விஷயம். இந்த கதவை கொஞ்சம் சாத்துங்க, ஹீட்.
இந்த பெரிய பணக்கார வீட்டுல வந்து பிறந்து பாத்தீங்கன்னா அவங்களோட வம்சத்துல வந் வம்சத்துல இருந்து வந்தவங்க எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ஏழ்மையான ஒரு சூழ்நிலை. ஒரு படத்துல நம்ம ரஜினிகாந்த் சொல்ற மாதிரி கெட்டவங்க வந்து நல்லா வாழ்ந்துடலாம், நல்லா வாழ்றவங்க வந்து கெடக்கூடாதுன்னு வாங்கல, அந்த மாதிரி பாத்தீங்கன்னா ஒரு அமைப்பு வந்து பாத்தீங்கன்னா இந்த guru bhagavan பாதிக்கப்பட்டிருந்தால்தான் வந்து நிச்சயமா வந்து நடக்கும். ஓகேங்களா? சோ அந்த மாதிரியான ஒரு அமைப்பு guru bhagavan உங்க ஜாதகத்துல வந்து பாதிக்கப்பட்டிருக்காரு, இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள்லாம் வந்து நீங்க உங்க லைஃப்ல வந்து பாத்திருக்கீங்கன்னா நிச்சயமா புரிஞ்சுக்கோங்க மக்களே, நீங்க வந்து குரு பகவானால குருங்கிற கிரகத்தினால நீங்க வந்து பாதிக்கப்பட்டிருக்கீங்க. அது வந்து எப்படி நிவர்த்தி பண்ணணும்? முதல் வந்து பாத்தீங்கன்னா நம்ம குரு பகவானோட ஸ்தலம் வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் நீங்க வந்து ஹயக்ரீவர் வழிபாடு வந்து பொதுவாவே வந்து பண்ணிட்டு வாங்க. guru bhagavan வந்து பாதிக்கப்பட்டிருக்கவங்க தஞ்சை மாவட்டத்துல உள்ள ஆலங்குடி, சரிங்களா, அந்த ஸ்தலத்துக்கு நிச்சயமா வந்து பாத்தீங்கன்னா உங்க ஜாதகத்தை எடுத்துட்டு போயிட்டு அபிஷேகம் அர்ச்சனை வந்து பண்ணிட்டு அங்க நிச்சயமா வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒரு மணி நேரமாச்சும் உட்கார்ந்துருங்க. மினிமம் ஒரு மணி நேரம். அங்க குரு பகவானோட இருக்கிற சிவன் ஸ்தலம் இருக்கு, அங்க வந்து வழிபட்டு ஆண்டுக்கு இரண்டு முறை வந்து போயிட்டு வாங்க. வீட்டுல வியாழக்கிழமை எல்லா வியாழக்கிழமையும் பாத்தீங்கன்னா நீங்க பிடிக்க வேண்டிய ஒரே தெய்வம் வந்து பாத்தீங்கன்னா ஹயக்ரீவர். ஹயக்ரீவர் வழிபாடு எல்லா வியாழக்கிழமையும் பண்ணுங்க. இந்த பூர்வீக சொத்து பிரச்சனையாக இருக்கட்டும், அது வந்து உங்களுக்கு வந்து சேரும். இந்த கௌரவம், இந்த ரொம்ப அவமானப்பட்டிருக்கீங்க அப்படின்னா இதெல்லாம் மீண்டு உங்களுக்கு மீட்டு தரக்கூடிய ஒரு அமைப்பு வந்து இந்த ஹயக்ரீவர் வழிபாடு வந்து உங்களுக்கு மிக சிறந்த சிறந்த ஒரு முறையில வந்து நடக்கும். திருச்செந்தூர் திருச்செந்தூர் போயிட்டு வாங்க. ஆண்டுக்கு இரண்டு முறை வந்து பாத்தீங்கன்னா இந்த குரு பகவானால பாதிக்கப்பட்டிருக்கவங்க ஆண்டுக்கு இரண்டு முறை வந்து பாத்தீங்கன்னா திருச்செந்தூர் ஸ்தலத்துக்கு வந்து போயிட்டு வாங்க. சோ இந்த மாதிரியான வழிபாடெல்லாம் வந்து பண்ணிட்டு வாங்க. நிச்சயமா வந்து குரு பகவானோட பாதிப்புல இருந்து நீங்க சீக்கிரமா மீண்டு வருவீங்க. இந்த குழந்தைக்காக அண்ட் வந்து பாத்தீங்கன்னா அந்த குருவோட என்ன கிரகம் சேர்ந்திருக்கு, அது குரு வந்து தனித்த குரு எப்பவுமே வந்து ரொம்ப ஆபத்தை வந்து கொடுக்கக்கூடிய இடம். குரு எந்த வீட்டுல இருக்கு, அது தனித்து இருக்குன்னா நிச்சயமா வந்து உங்க ஜாதகங்களை வந்து பாத்துக்கோங்க. நீங்க இப்ப வந்து லைவ் செஷன் பார்த்துட்டு இருக்கீங்க, மத்தபடி வந்து உங்களுக்கு வந்து தனிப்பட்ட முறையில கன்சல்டேஷன் வேணும்னா இதுல வர நம்பர்ஸ் இந்த triple nine four three six double seven eight four இந்த நம்பர்ல உங்களுக்கு வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்க. நிச்சயமா வந்து உங்களோட ஜாதகம் நான் பார்த்து சொல்றேன். ஓகேங்களா? சோ இப்ப குரு பகவானால குரு பகவானால உங்களுக்கு வேற எதனா கேள்விகள் இருந்தா நீங்க கேட்கலாம், அல்லது கமெண்ட் பாக்ஸ்ல கூட வந்து நீங்க போடலாம்.
யார் இது அதியானந்த்? அதை பத்தி அப்புறம் நான்காம் வீட்டில் குரு, மிதுன லக்னம், குரு பிளஸ் கேது. லாவண்யா, குரு பிளஸ் கேது, குரு பிளஸ் கேதுனா குரு என்ன சாரம் வாங்கியிருக்காருன்னு நீங்க வந்து பாத்துக்கோங்க. குரு வந்து கேது சாரமே வாங்கியிருக்காருன்னா அது டபுள் the வந்து ஒரு விரக்தியான ஒரு தன்மையை வந்து ஏற்படுத்திடும். அண்ட் வந்து குரு பிளஸ் கேது வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு ஞானத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பும் வந்து பாத்தீங்கன்னா குரு பிளஸ் கேதுவும் தான். சரிங்களா? குருவும் வந்து குரு யார் கூட இருக்காரோ, குரு வந்து புதன் கூட இருக்காரோ அந்த மாதிரி வந்து ரியாக்ட் ஆக ஆரம்பிச்சிடுவாரு. எல்லா கிரகங்களுக்கும் ஒரு தன்மை இருக்கு. இந்த குரு வந்து கூட சேர்ற கிரகம் வந்து கெட்ட கிரகமா இருந்ததுன்னா, இப்ப கேது பகவான் இருந்தாருன்னா நிச்சயமா கெட்டது நடக்கும்னு அர்த்தம் கிடையாது. இப்ப வந்து குருனா என்ன, தங்கத்துக்கான காரகன் குரு இல்லையா? அப்ப அவங்க வந்து நிறைய நகை போடுற தன்மை வந்து கம்மியாயிடுமே தவிர, ஆனா அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அவங்களோட ஞானம், அவங்களோட அறிவு வந்து பாத்தீங்கன்னா பன்மடங்கு அதிகமாகும். நார்மலா இருக்கிறவங்களோட இந்த குரு கேது காம்பினேஷன் ரொம்ப அருமையான காம்பினேஷன். ஊருக்காக வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து மத்தவங்களுக்கு வந்து நிறைய வந்து அவங்களுக்கு வந்து ஒரு பாடமாகட்டும், ஒரு நல்ல விஷயங்களாகட்டும், ஒரு உபதேசம் செய்யறதாகட்டும், இந்த தன்மை எல்லாம் அதிகம் இருக்கும். அந்த ஜாதகருக்கு என்ன மாதிரி பாதிப்பு கொடுக்கும்னா நிச்சயமா வந்து இந்த தங்கத்துல அவங்க வந்து என்ன நினைச்சாலும் அந்த தங்கம் போடக்கூடிய தன்மை வந்து கம்மியாகும். இப்ப நான் சொல்ற ஸ்தலங்கள் வந்து பாத்தீங்கன்னா குரு தசை நடக்குது, குரு புத்தி நடக்குது. இப்ப வந்து குரு வந்து மிதுனத்துக்கு வந்திருக்காரு, மிதுன ராசிக்காரங்க வந்து பண்ணலாம் இந்த விஷயத்த. கோச்சார குருவும் உங்க ஜாதகத்துல என்ன குரு இருக்கு அதையும் பார்த்து நீங்க வந்து பண்ணலாம். மிதுன லக்னம் குரு சுக்கிரன் சாரம் வாங்கியிருக்காரு. குரு வந்து பாத்தீங்கன்னா மிதுன வீட்டுலதான் பகை, குரு வந்து கன்னி வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா நட்பு தான். சோ வந்து அது நல்லாதான் இருக்கும். சுக்கிரன் சாரம் வாங்கியிருக்கும் போது சோ நான் சொல்ற மாதிரி அதுல வந்து பாத்தீங்கன்னா செவன்டி ஃபைவ் பர்சன்ட் நல்ல விஷயங்களும் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வந்து அதனால வந்து பாத்தீங்கன்னா இப்ப சுக்கிரன் day to day life liquid cashes வந்து பாத்தீங்கன்னா இந்த குரு சுக்கிரன் சேர்க்கை இருக்கிறவங்க வந்து லிக்விட் கேஷ் வந்து கொஞ்சம் கம்மியா இருக்கும். அசட்ஸ் வந்து கொஞ்சம் நிறைய வாங்கக்கூடிய தன்மை வந்து இருக்கும். ஓகேங்களா? இப்ப அடுத்து சுக்கிரன் போயிடலாமா? லைவ் ஆரம்பிச்சோம் நேரம் வந்து.